ஹலோ மக்களே, welcome to Karthi news. நேற்று ஹைதராபாத்தில் நடந்த மும்பை வெர்சஸ் எஸ்ஆர்ஹெச் மேட்சை பற்றி பார்ப்போம். இந்த மேட்ச்சில் மும்பை எஸ்ஆர்ஹெச்சை 7 விக்கெட் வித்தியாசத்தில் 26 பால் மீதி வச்சு ஈஸியாக ஜெயிச்சிருக்காங்க. இந்த மேட்ச்சில் ஃபஸ்ட்டு பார்ப்போம். டாஸ் ஜெயிச்சு MI captain Hardik Pandya first bowling எடுத்தார். ஹைதராபாத் பிச்சு பேட்டிங்க்கு சாதகமாக இருந்ததுனால ஃபஸ்ட் இன்னிங்ஸில் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணும் அப்படின்னு எதிர்பார்த்தாங்க. எஸ்ஆர்ஹெச் 7 மேட்ச்சில் 2 மேட்ச் ஜெயிச்சு 9வது இடத்துல இருந்தாங்க. எம்ஐ 4 வெற்றியோட 6வது இடத்துல இருந்தாங்க. இந்த மேட்ச் வந்து எஸ்ஆர்ஹெச்க்கு பிளே ஆஃப் சான்ஸுக்கு ரொம்ப முக்கியமாக இருந்தது. எஸ்ஆர்ஹெச் ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ண ஆரம்பித்தாங்க. ஆனால் ஆரம்பமே பேரதிர்ச்சியாக இருந்தது. எம்ஐ பவுலர்ஸ் குறிப்பாக ட்ரெண்ட் பவுல் மற்றும் தீபக் சஹார் பவர் பிளேயில் எஸ்ஆர்ஹெச்சை 35க்கு 5ன்னு சொல்லி துவம்சம் பண்ணிட்டாங்க. டிராவிஸ் ஹெட் வந்து 0, அபிஷேக் சர்மா 8, இஷான் கிஷன் 1, நிதிஷ்குமார் ரெட்டி 2 அப்படின்னு சொல்லி சீப்பாக அவுட் ஆனாங்க. இஷான் கிஷன் ஒரு முட்டாள்தனமாக அவுட் ஆனார். பந்து எட்ஜ் ஆகலைன்னு ஸ்னிக்கோ காட்டினாலும் அவர் அப்பீலே இல்லாமல் வாக்கப் பண்ணார். அதனால் அவர் விக்கெட் வந்து ஈஸியாக போயிடுச்சு. ஆனால் ஹென்ரிக் கிளாசன் மட்டும் 71 ரன் அடித்து அபினவ் மனோகர் கூட சேர்ந்து அவர் ஒரு 43 அடிக்க 99 ரன் பார்ட்னர்ஷிப் அமைச்சு எஸ்ஆர்ஹெச்சை கொஞ்சம் வெளியே எடுத்தாங்க. இந்த பார்ட்னர்ஷிப் தான் எஸ்ஆர்ஹெச்சோட 6வது விக்கெட்டுக்கு ஒரு ஹையஸ்ட் பார்ட்னர்ஷிப். எஸ்ஆர்ஹெச் 20 ஓவரில் 143 ரன் எடுத்தாங்க. பும்ரா கடைசியில் வந்து ஒரு விக்கெட் எடுத்து மேட்சை முடிச்சு வச்சார். 144 ரன் வந்து ஹைதராபாத் பிச்சில் சேஸ் பண்ணக்கூடிய டார்கெட் தான். ஆனால் மும்பை வந்து பேட்டிங் ஃபார்மை பார்த்தா இது ரொம்ப ஈஸியாக சேஸ் பண்ணுவாங்க அப்படின்னு தான் எல்லோரும் எதிர்பார்த்தாங்க. எம்ஐ 144 ரன் டார்கெட்டை சேஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணாங்க. இது வந்து ஒரு ஒன் சைடட் சேஸாக ஆயிடுச்சு. ரோஹித் சர்மா 70 ரன் முதல் ஓவர்லேயே கமின்ஸை கவர் மேலே அடித்து ஆரம்பித்தார். Will Jacks 10வது ஓவரில் அவுட் ஆனார். ஆனால் ரோஹித் சர்மா ஹாஃப் செஞ்சுரி அடித்து மேட்சை கண்ட்ரோல் பண்ணார். சூரியகுமார் யாதவ் வந்து 19 பாலில் 40 ரன்னும் அடிக்க இஷான் மலிங்கா ஓவரில் ஸ்கொயர் லெக் மேலே 6 அடித்து மேட்சை முடித்தார். மும்பை 15.4 ஓவரில் 144 ரன்னை சேஸ் பண்ணி 7 விக்கெட் வித்தியாசத்தில் ஜெயித்தாங்க. எஸ்ஆர்ஹெச் பவுலர்ஸ் வந்து பவர் பிளேவை கண்ட்ரோல் பண்ண மிஸ் பண்ணிட்டாங்க. இந்த மேட்சோட ஹைலைட்ஸ் பற்றி பார்க்கணும் அப்படின்னா ரோஹித் சர்மா வந்து 70 ரன் அடித்து மேட்சை செம்மையாக கண்ட்ரோல் பண்ணார். அடுத்து சூரியகுமார் யாதவோட ஃபினிஷிங் 19 பாலில் 40 ரன் அடித்து செம்மையாக க்ளோஸ் பண்ணுறாரு. ட்ரெண்ட் போல்ட் வந்து ஃபாஸ்ட் பவுலிங் வந்து ரொம்ப நல்லா போட்டுட்ருக்காரு. எஸ்ஆர்ஹெச்சை டாப் ஆர்டரை வந்து ஈஸியாக க்ளீன் பண்ணி பிளேயர் ஆஃப் the match வாங்கினார். கிளாசன் வந்து 71 ரன் அடித்து எஸ்ஆர்ஹெச்சை ஓரளவுக்கு டீசென்ட் ஸ்கோர் கொண்டு போக எடுத்துகிட்டு வந்தார். எம்ஐ பவுலிங்கில் போல்ட்டு சஹர் ஆரம்பத்திலேயே எஸ்ஆர்ஹெச்சை முடிச்சிட்டாங்க. எஸ்ஆர்ஹெச் பேட்டிங் வந்து கிளாசன் மனோகர் தவிர மொத்தமாக ஃப்ளாப் ஆயிடுச்சு. மும்பை கேப்டன் ஹர்திக் பாண்டியா பவுலர்ஸ் வந்து செமையாக பிளான் பண்ணி ஆடினாங்க. ரோஹித் ஸ்கை சேசிங்கில் எங்களுக்கு ஈஸியாகிட்டாங்க அப்படின்னு சொன்னார். எஸ்ஆர்ஹெச் கேப்டன் பேட் கமின்ஸ் வந்து கிளாசன் அபினவ் நல்லா ஆடினாங்க. ஆனால் ஆரம்பத்திலேயே விக்கெட்ஸ் போனது வந்து ரொம்ப ட்ராபேக்காக போயிடுச்சு. பிச்சு வந்து சரியாக அசஸ் பண்ண முடியாமல் ஈஸியாக அவுட் ஆகிட்டாங்க.
அப்படின்னு சொன்னார். இந்த வெற்றியோட மும்பை 8 மேட்ச்சில் 5 ஜெயிச்சு 10 பாயிண்டோட டேபிளில் 3வது இடத்துக்கு முன்னேறிட்டாங்க. நெட் ரன் ரேட்டும் வந்து செமையாக பூஸ்ட் ஆயிடுச்சு. எஸ்ஆர்ஹெச் 8 மேட்ச்சில் 2 ஜெயிச்சு 9வது இடத்துல இருக்காங்க. பிளே ஆஃப் சான்ஸ் கிட்டத்தட்ட முடிஞ்சு போச்சு. ஹைதராபாத் பிச்சு பேட்டிங்கு உதவுனாலும் எஸ்ஆர்ஹெச் டாப் ஆர்டர் வந்து நல்லா விளையாடாததுனால பவுலிங் பிளான் இல்லாமல் தோல்விக்கு ரொம்ப முக்கிய காரணமாக ஆயிடுச்சு. மும்பை மேலே ஏறி வாரோம், நீ ஒதுங்கி நில்லு அப்படின்ட்டு மலை மலை மலைன்னு மேலே போயிட்டே இருக்காங்க. இது வந்து எங்கே போய் முடியும், என்ன ஆகும் அப்படிங்கிறதெல்லாம் பொறுத்திருந்து பார்ப்போம்.